நம்ம கோயிலுக்கு போகும்போது எத்தனை பேர் பூ மாலையோ இல்லை பூ சரமோ வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கிட்டு போகிறோம். இந்த பூக்களை என்ன மாதிரி தொடுத்து நம்ம இறைவனுக்கு சமர்ப்பித்தால் என்ன பலன் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே பூ பூக்கும், அந்த பூக்களை பறித்து அதை வாழை நார் கொண்டு தொடுத்து அதை இறைவனுக்கு சாத்துவாங்க. அந்த மாதிரி தொடுக்கும் பொழுது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜபத்தையோ இல்லைன்னா ஒரு தெய்வத்தின் பெயரையோ உச்சாடானம் பண்ணிக்கிட்டே பாராயணம் பண்ணிக்கிட்டே அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை தொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய கவனமானது சிதறக்கூடாது அப்படின்றது. அது மட்டும் இல்லை, அதை தொடுத்ததுக்கு அப்புறம் தனியாக வெளியிலலாம் வைக்க மாட்டாங்க. பூக்கூடைன்னு இருக்கும், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற பூக்கூடை, பூஜைக்குன்னு பயன்படுத்துகிற பூக்கூடைன்னு இருக்கும். அந்த பூக்கூடையில் வச்சுருவாங்க. அதை தான் எடுத்துகிட்டு போய் இறைவனுக்கு சாத்துவாங்க. இதுதான் நம்மளுடைய பழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், கோயிலுக்கு கையை வீசிட்டு போகிறோம், அருகாமையில் இருக்கிற பூக்கடையில் பூக்களை வாங்குகிறோம், அதில் ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு தராங்க. அந்த பிளாஸ்டிக் பையோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம், இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு கொடுத்துட்றோம். இங்கே பூக்களை இந்த மாதிரி தான் தொடுக்கணும், அதுவும் எவ்வாறு தொடுக்கணும் அப்படின்றத இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஒத்த பூவாக கொடுக்கறதா அது சிறந்ததா, மாலையாக தொடுத்து கொடுக்கறது சிறந்ததா, இல்லை செண்டாக கொடுக்கறது சிறந்ததா, இல்லை பூக்களின் கலவையாக கொடுக்கறது சிறந்ததான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது பூக்களை சமர்ப்பிக்கும் பொழுது எவ்வாறு தொடுத்து அதை நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூக்களை வாழை நார் கொண்டு தொடுத்து அதை சமர்ப்பிக்கிறது தான் சிறப்பு. அதுவும் எந்த மாதிரி வாழை நார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலை ஈனாத இள வாழையினுடைய நாரை எடுத்து அந்த நாரோட பூவையும் சேர்த்து சிவபெருமானுடைய திருமேனியில் சாத்தினவங்க என்ன மாதிரி பலனை அனுபவிப்பாங்க அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு பொன், அணிகலம், ஆடை இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக வாய்க்க பெற்று இந்த உலகத்தில் வாழ்ந்து பிறகு சாமீப பதவியில் வீட்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.